Welcome to Sri Vinayaka Real Estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறதுங்க, இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஆயிரக்கணக்கான வீட்டு மனைகள் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த வீட்டு மனைகளை ஒட்டிய ஒரு ஐந்து ஏக்கர் பண்ணை நிலம் விற்பனைக்கு வந்துருங்க. இந்த தார் ரோடு ஒட்டி பார்த்திங்கன்னா இது ஃபுல்லும் இப்போ வீடியோவில் பார்த்துட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா, இந்த இடம் எல்லாமே ஃப்ளாட்டு வீட்டு மனைகள் அமைச்சிருக்காங்க. எல்லாம் இருபது அடி அகல ரோடு வசதி இருக்குது. இந்த ரோடு வந்து பார்த்திங்கனாக்கா நேராக இந்த லேண்டு வரைக்குமே டச் ஆகுது. பாருங்கள், இந்த கல்லுலேருந்து இந்த கல் வரைக்கும் ரோ பாதை வசதி இருக்குங்க. ஆனால் பக்கத்தில் எல்லாமே விவசாயம் தற்போது நடந்துகிட்ருக்கு. எல்லாம் நெல் நாற்று நட்டு எல்லாம் பயிர் நல்ல மாதிரியே விளைச்சல் கொடுத்துட்ருக்கு. நல்ல இடங்க, மண் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பொன்னி மண் சாயலுங்க. பாருங்கள், இந்த நெல் நடவு செய்திருக்காங்க பார்த்தீங்களா, இதில் ஒட்டி ரைட் சைடு தெரியிற எம்டி லேண்ட் எல்லாமே இது பக்கத்தில் உள்ள லேண்டுங்க. அரு நெல் பயிர் நட்டுருக்கிறது எல்லாமே. இதில் வந்து அப்படியே ஸ்ட்ரைட்டாக உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஐந்து ஏக்கர் இடம் பார்த்திங்கன்னா ஒரே சமமாக நீட்டாக இருக்குது. நம்ம அழகாக இந்த இடத்த வாங்கி இதில் வந்து போரோ சர்வீஸு ஃப்ரீ இபி எதுவுமே கிடையாதுங்க. வெறும் எம்டி லேண்டு மட்டும்தான் கொடுக்குறாங்க. இது வந்து பார்த்திங்கனாக்கா எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா திருச்சி மாவட்ட எல்லையில் அமைஞ்சிருக்குங்க. திருச்சி மாவட்ட எல்லை துறையூர்லேருந்து கோட்டாத்தூர் செல்லும் ரோட்டுக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குங்க. ஐந்து ஏக்கர் உங்களுக்கு லோ பட்ஜெட்டில் கிடைக்கும் இந்த இந்த லேண்டு வந்து பார்த்திங்கனாக்கா. ஆனால் பாதை வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃப்ளாட் வழியாக தான் இதில் போய்க்கணும். அதனால் இதனுடைய லாஸ்ட் எண்டில் உள்ள ஒரு வீட்டு மனையை நம்ம வாங்கிக்கிட்டோம்னா போதும். வீட்டு மனையும் அவைலபிள் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதனால் அதை வாங்கிக்கிட்டோம்னா ஸ்ட்ரெயிட்டாக நம்ம தார் ரோடு வந்துடலாம். எல்லாமே இருபது அடி பாதை வசதி, ரெண்டு பாதை இதில் வந்து இந்த லேண்டுக்கு நேராக டச் ஆகுது. அதனால் ஏதாவது ஒரு பாதையில் நம்ம வீட்டு மனை ஒன்று வாங்கிக்கிட்டோம்னா போதுமானதாக இருக்கும். பக்கத்தில் எல்லாமே அடுத்தடுத்த தோட்டத்துலலாம் குடியிருப்பில் இருக்குது, வீடுகள் எல்லாமே இருக்குங்க பக்கத்தில் எல்லாம். பஸ் ஸ்டாப்பு பார்த்திங்கன்னா இதிலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு முந்நூறு மீட்டர் தொலைவிலே பஸ் ஸ்டாப் இருக்குது. அதில் பஸ் வந்து போயிட்டு வந்துட்டுருக்கு. ஸ்கூல் பஸ்ஸு, காலேஜ் பஸ் போன்ற அனைத்துமே போக்குவரத்து உள்ள ஏரியாவிலேயே அமைஞ்சிருக்கு. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பஸ்ஸுக்கு அழகாக போய்க்கலாம். பாருங்கள், இதெல்லாம் பக்கத்தில் உள்ள தோட்டம், இந்த லேண்டினுடைய அட்ஜாயினில் உள்ள தோட்டம், எல்லா வீடுகள் இருக்குது. அது மாதிரி ஆட்டு பண்ணை போட்டிருக்காங்க. இது வந்து நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அழகாக எந்த மாதிரியான பண்ணைகள் வேணாலும் அமைச்சிக்கலாங்க. ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை போன்ற அனைத்து விதமான பண்ணைகள் அமைக்கிறதுக்கும் ஏற்ற இடங்க. ஒரு நாளைக்கு ஃப்யூச்சரில் பக்கத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ஃப்ளாட்டுக்கு மேலே இருக்குது. இந்த இடத்துல எல்லாமே வீடு கட்டி குடியிருப்புகள் அதிகமாகும் போது ஒரு நாளைக்கு நம்மளும் கூட இதெல்லாம் வீட்டு மனை அமைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குங்க பிற்காலத்துக்கு.
பாருங்கள். இடம் பிடிக்குதுனாக்க கால் பண்ணுங்கள். என்னுடைய விலை நிலவரம் பாக்கி டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். பார்த்துட்டு என்னுடைய நம்பர் தொடர்பு கொள்ளுங்கள். அது மாதிரி வீடியோ நான் போட்டிருக்கேனாக்கா என்கிட்ட டைரெக்டாக ஃபோன் பண்ணி பேசுங்க. வேறு மீடியேட்டர்கிட்ட சொல்லி அவங்க கால் பண்ணி நிறைய பேர் அந்த மாதிரி கேட்குறாங்க. அந்த மாதிரி வேண்டாம். யார் பார்க்குறீங்களோ அவங்களுக்கு மட்டும் டைரெக்டாக என்னை கால் பண்ணுங்கள். ஏன்னா மேக்ஸிமம் நாங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு பையர்ஸுக்கு தான் ஃபோக்கஸ் பண்ணுறோம். அதனால தான் சொல்கிறோம். அது மாதிரி இடம் பிடிச்சிருக்கு, அதனால் பார்க்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணால் உடனே வாங்க. முடிஞ்ச அளவுக்கு ஃபேமிலியோடு வாங்க. வரும்போது வீடியோ நல்லா தெளிவாக பார்த்துட்டு வந்துடுங்க. அப்போ தான் அதில் என்னென்ன இருக்குது அப்படின்றதையும் தெளிவாக சொல்லியிருப்போம். சேல் ஆகிடுச்சு அப்படின்னாக்கா அதை விட்டுடுங்க. ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.